வணக்கம்ங்க, Pollachi Bioலேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியில் நல்லாம்பள்ளி கிராமத்தில் சரஸ்வதி அவங்க தோட்டத்தில் இருக்கிறவங்க. இந்த தோட்டத்தை வந்து நம்ம எப்படி அறிமுகப்படுத்தி வச்சாங்கன்னா, குரமை வந்து அதிகமாக விழுகுது, வெள்ளைப்பூச்சி தொந்தரவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி இவங்களோட சொந்தக்காரங்க தான் வந்து இவங்களை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. நம்ம வந்து தோட்டத்தை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வேரில் வந்து நுண்ணூட்ட சத்து டானிக்கும் அப்புறம் பூச்சி மருந்து வந்து கொடுத்தோமுங்க. ரசாயன உரங்கள் தான் வந்து இவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நம்ம தண்ணியில் கரைச்சி ஊற்றுற மாதிரி கடல் பாசி உரங்கள் தான் வந்து கொடுத்தோமுங்க. இவங்ககிட்டயே வந்து சொந்தமாக மாடு இருக்குது. சாணி போட்டுட்டு ரசாயன உரங்கள் எந்த பயன்பாடு இல்லாமல் இப்போ முழுக்க முழுக்க வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து நம்ம கொடுக்குற உரங்கள் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. வருஷத்தில் மூணுலேருந்து நாலு தடவை வரைக்கும் வேரில் வந்து கட்டுறாங்க. மொத்தமாக ஒரு இரநூறு மரம் வருங்க. அது போக வந்து வருஷத்துல ரெண்டு தடவை வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றுற மாதிரி உரம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரஸ்வதி பேசுகிறோம். நல்லாம்பள்ளி கோடங்காடுங்க. தென்னை மரத்துக்கு உரம் வாங்கிட்டு இருந்தோம். வெள்ளை பூச்சி அதிகம், அதுக்கு ரொம்ப மருந்து உண்ணோடு சத்து கடல் பாசம் இதெல்லாம் வாங்கி கலக்கி ஊற்றிட்டு இருக்கும். இப்போ கொஞ்சம் குரம்பு கட்டு நல்லா இருக்குது, மரம் நல்லா இருக்குது. இந்த அஞ்சாறு வருஷமாக நாங்கள் ஊற்றிட்டே தான் இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஜெல்லு ஊற்றுறது மாதம் வ வருஷத்தில் ரெண்டு தாட்டி ஊற்றுறோமுங்க. அப்புறம் மருந்து வந்து மா வருஷத்தில் நாலு தாட்டி கட்டுறோம். வேரில் கட்டி பாருங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் கட்டுறதும் இல்லாமல் பக்கத்து தோட்டத்துக்கெல்லாம் கார்த்தி சொல்லி எல்லோரும் கட்டுறாங்க, நல்லா தான் இருக்குது. நீங்களும் வாங்கி ஊற்றி பாருங்க. நிறைய தோப்பில் வாடல் நோவு வரும், வெட்டுறாங்க. ஆனால் எங்கள் தோப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. நாங்கள் பொட்டாசு இந்த உரமெல்லாம் வாங்கி வைக்கிறது இல்லைங்க. அது வச்சா வாடல் நோவு அதிகமாக வருதுன்னு இப்போ கார்த்திகிட்ட வாங்கி கலக்கி ஊற்றுற மருந்தெல்லாம் ஊற்றுறதுனால வாடல் நோவு எங்களுது இல்லை. மருந்து நாலு மாதத்துக்கு ஒருக்கா கொண்டு வந்து கட்டிடுவாங்க. அவில ஆள் விட்டு எல்லாமே பார்த்துக்குவாங்க. நம்ம பணத்தையும் மட்டும் கொடுத்தா போதும். நல்ல முறையாக இருக்கானா அவங்க கட்டினது. நாங்கள் ஃபோன் பண்ணால் போதும், வந்து கட்டிடுவாங்க. அதை தேட்டாச்சுன்னா கட்டிடுவாங்க.
இந்த ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற தோட்டத்துக்குள்ள கேரளா வாடல் நோயெல்லாம் இல்லாமல் நம்ம மரத்தை வந்து பாதுகாத்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. தென்னை மரத்துக்கு வந்து உரம் தர்றதுக்கு இல்லாட்டி வேரில் கட்டுறது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது மாதிரி நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களை வந்து சேரணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.